Morning and welcome back to Thulasi's kitchen vlog. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Madurai style சிக்கன் சுக்கா செய்ய போகிறேன் நான். அது எப்படி செய்யலாங்கிறது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் வந்துட்டு அதை தாளிக்கிறதுக்கு இது சாம்பார் வெங்காயம் வந்துட்டு ஒரு கையளவு சாம்பார் வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். ஒரு 5 வரமிளகாய் வந்து அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி. அதுக்கப்புறம் மசாலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் தனியாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை கொஞ்சம். அப்புறம் ஃபைனலாக சேர்க்குறதுக்கு சோம்புத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன், மிளகுத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். அப்புறம் வந்துட்டு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 50 மில்லி அளவுக்கு நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே பச்சை மிளகா அப்புறம் காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டுடைய பச்சை ஸ்மெல் போடுறதுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துக்கிறேங்க, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், தனியாத்தூள், உப்பு, அப்புறம் சீரகத்தூள், இதையெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கணுங்க. அந்த மிளகாத்தூளுடைய மசாலா ஐட்டமுடைய பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா அந்த சிக்கனில் வந்து அந்த மசாலாலாம் நல்லா இறங்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சு செய்யுங்க. நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம வந்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு அப்படியே இருக்கட்டும். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். ஏன்னா சிக்கன்லேயே வந்துட்டு நேச்சுரலாக தண்ணி வந்து விடும். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நடுவில் அப்பப்போ வந்துட்டு கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், தண்ணி ஊற்றவே இல்லை. சிக்கன்லேருந்து தண்ணி வந்து கொஞ்சம் விட ஆரம்பிக்குது. லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஏன்னா சிக்கன் வந்துட்டு வேகாது. இப்போ பாருங்கள், சிக்கன்லேயே வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே வேகட்டும். நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போ முக்கால் அளவுக்கு வந்துட்டு சிக்கன் வந்து வெந்திருக்கு. இன்னும் நல்லா குக் ஆகட்டும். ஓரளவுக்கு வந்து நான் ட்ரை ஆகி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து சோம்புத்தூளும் மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சிக்கன்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே தான் வந்து வேகணும். நீங்கள் ரொம்ப வேக வச்சிங்கன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும், டேஸ்ட்டே டோட்டலாக மாறிடும். ஸோ நீங்கள் வந்து தண்ணி வந்து உங்களுக்கு கிரேவியாக வந்து வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ட்ரையாக வந்து வேணும், இந்த மாதிரி சுக்காவாக நம்ம ரெடி பண்ணோம்னா நம்ம தண்ணியே சேர்க்க வேண்டாம். இந்த சிக்கனில் வர நேச்சுரல் அந்த தண்ணியே போதும் நமக்கு. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வந்து ட்ரையாக இருக்குது. எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து நமக்கு ட்ரை ஆகணும். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணால் போதும். ஃபைனலாக கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான மதுரை சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன் சுக்கா பார்த்திங்கன்னா மிளகாக்கிள்ளி சாம்பார், பருப்பு ரசம், தக்காளி ரசம் இது கூடலாம் வந்து சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதாங்க, சூப்பரான மதுரை சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இது செய்கிறதுக்கு டோட்டலாகவே வெறும் 10 நிமிஷம் தான். நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, பார்க்கவும் ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.